தமிழக வெற்றி கழகம் எனும் புதிய கட்சியை தொடங்கியுள்ள நடிகர் விஜய் 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி மாநாடு, மாவட்ட செயலாளர் நியமனம், பூத் கமிட்டி ஆலோசனை கூட்டம் என அடுத்தடுத்த நகர்வுகளை தீவிரமாக நகர்த்தி வருகிறார். இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு தவெக பூத் கமிட்டி மாநாடு கோவையில் நடைபெற்றது. இதில் அக்கட்சியின் உறுப்பினரும் இன்ஸ்டா பிரபலருமான Vaishnavi க்கு ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்க அனுமதி மறுக்கப்பட்டதாக செய்தியாளர்கள் பேட்டி ஒன்றில் அவர் பேசியது தவெகவில் சலசலப்பை ஏற்படுத்தியது. இதையடுத்து தவெகவிலிருந்து விலகுவதாக Vaishnavi தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவை ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதில், இந்த சமூகத்தில் மாற்றம் ஒன்று மலராதா என்று எனது அரசியல் பயணத்தை தவெகவில் தொடர்ந்தேன். ஆனால் தொடர்ந்து நிராகரிப்பை மட்டுமே சந்தித்தேன். கடந்த 3 மாதங்களாக மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளேன். என் வளர்ச்சியை தடுப்பதாக நினைத்து கட்சியின் வளர்ச்சி தடுக்க சிலர் செயல்படுகிறார்கள். மேலும் பெண் என்பதால் தொடர்ந்து நிராகரிக்கப்பட்டேன். இது குறித்து கட்சி தலைமையிடம் தெரிவித்தும் எந்தவிதமான பதிலும் வரவில்லை என தெரிவித்து தனது விலகலை அவர் அறிவித்துள்ளார். இந்நிலையில் செய்தியாளர்கள் சந்திப்பில் பாஜக எம்எல்ஏ Vanathi சீனிவாசனிடம் இது குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், பெண்கள் தங்கள் வாழ்க்கையை அரசியலுக்காக அர்ப்பணிக்க நினைக்கும் போது தங்கள் குடும்பத்தில் இருந்தும் சமுதாயத்தில் இருந்தும் எளிதாக ஆதரவு வராது. ஆனால் இதனை எல்லாம் தாண்டி அரசியல் என்பது மக்களுக்கு சேவை செய்யக்கூடியது எனும் உறுதி இருந்தால் எத்தகைய தடையும் நம்மால் தாண்ட முடியும். எனவே சகோதரி உண்மையாக மக்களுக்காக பணியாற்ற அரசியலுக்கு வர வேண்டும் என நினைத்தால் எங்கள் கட்சிக்கு தாராளமாக வரலாம் என தெரிவித்தார். மேலும் தகவலுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் ஹாக் நியூஸுடன்.
உங்கள் பிசினஸை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மற்றும் கூகுள் மூலம் அட்வர்டைஸ்மெண்ட் செய்ய Hawk News அட்வர்டைஸ்மெண்ட் டீமை ஸ்கிரீனில் தெரியும் நம்பரில் அழைக்கலாம். நன்றி.